நடிகர் அஜித் அவர்களின் பிறப்பு முதல் இறுதி வரை. இவருடைய பிறந்த தேதி என்பது ஒன்று ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று என்பதன் அடிப்படையில் பிறப்பு எண் ஒன்றாக கொண்ட நடிகர் அஜித் அவர்கள் தாம் செய்யும் தொழிலில் முத்திரை பதிக்கும் திறமை கொண்டவராக இருப்பார். தன்னுடைய உயர்வான லட்சியங்களை வெளிக்காட்டாமல் அதை அடைவதற்கான தீவிர முயற்சியில் தன்னை மறைமுகமாக ஈடுபடுத்தி கொண்டும் சரியான சமயத்தில் தன்னுடைய இலக்கினை அடைந்து சாதனை புரியும் வெற்றியாளராக சமுதாயத்தில் வலம் வருவார். சுதந்திரமான வாழ்க்கையை விரும்பி தன்னுடைய தன்னை கட்டுப்படுத்தும் சக்திகளை தகர்த்தெறிந்து தனித்துவமாக இருக்கவே விரும்புவார். நடிகர் அஜித் அவர்கள் தனக்கென ஒரு பாதையை தேர்ந்தெடுத்து மற்றும் புதிய கோணங்களில் சிந்தித்தும் அதை நடைமுறைப்படுத்தி சமுதாயத்தில் தனி அடையாளத்தை உருவாக்குவதை நோக்கமாக கொண்டு செயல்படுவார். நடிகர் அஜித் அவர்கள் புதுமையான விஷயங்களை சிந்தித்தும் பின் அதை நடைமுறைப்படுத்துவதிலும் திறமையானவராகவே இருப்பார். நடிகர் அஜித் அவர்கள் தான் தேர்ந்தெடுக்கும் துறைகளில் அபார திறமைகளை வெளிப்படுத்தி இயற்கையாகவே முதல் இடத்தை பிடிப்பது இவருடைய பிறப்பின் சிறப்பம்சம் மற்றும் இவருடைய பிறப்பின் அடையாளமாகும். மேலும் அஜித் அவர்கள் பிறரை நம்பி எந்த காரியங்களிலும் இறங்காமல் தன்னுடைய சுயபலம் மற்றும் திறமை கொண்டு முன்னேறுவதில் அதிக ஆர்வமும் தன்னுடைய தோல்விகளை பாடமாக கருதி மேலும் வலுவுடன் எழுந்து காரிய வெற்றி பெறுவார். அஜித் அவர்கள் தன்னுடைய முடிவுகளில் உறுதியாக செயல்படும் குணம் கொண்டவராகவும் எங்கும் எதிலும் முன்னின்று வழிநடத்தும் தலைமை பண்பு கொண்டவராகவும் தன்னை அடையாளப்படுத்திக் கொள்ளும் பன்முக திறமை கொண்டவராகவும் தான் சார்ந்த சமுதாயத்தில் வாழ்ந்து காட்டுவார். மேலும் தான் தேர்ந்தெடுக்கும் துறைகளில் விடாமுயற்சி, தன்னம்பிக்கை மற்றும் தனித்துவமான சிந்தனைகள் மூலம் வாழ்க்கையின் உயர்ந்த நிலையை அடைந்து சமுதாயத்தில் தலை நாயகனாக ஜொலிக்கும் தனித்துவமான அடையாளத்தை தன்வசப்படுத்துவார். நடிகர் அஜித் அவர்கள் தன்னுடைய திறமை மீது அபார நம்பிக்கை கொண்டு இக்கட்டான சூழ்நிலையிலும் தைரியமாக முடிவெடுக்கும் திறன் கொண்டிருப்பார். நடிகர் அஜித் அவர்கள் தான் நினைத்ததை எப்படியாவது முடிக்க வேண்டும் என்ற பிடிவாத குணம் கொண்டு செயல்படுவதால் சில சமயங்களில் மற்றவருடன் சிறு உரசல்கள் மற்றும் மனக்கசப்புகளை கடந்து தான் சார்ந்த துறையில் வெற்றி வாகை சூடுவார். நடிகர் அஜித் அவர்கள் இயற்கையாகவே நேர்மறை எண்ணங்கள் கொண்டவராகவும் பிரச்சனைகளை தீர்வு காண்பதில் வல்லவராகவும் செயல்படுவார். நடிகர் அஜித் அவர்கள் வாழ்க்கையின் ஆரம்ப காலத்தில் தான் சார்ந்த துறைகளில் சாதாரண நிலையில் ஆரம்பித்தாலும் பின்னாளில் நிர்வாக மேலாளர் போன்ற உயர் பதவிகளில் தனக்கென தனி அடையாளத்தை கொண்டு செயல்பட்டு தன்னுடைய அடுத்த இலக்குகளை பற்றிய வாழ்க்கை பாதையை மேம்படுத்திக் கொள்வதிலும் தன்னை புதுப்பித்துக் கொள்வதிலும் ஆர்வம் கொண்ட செயல்பாடுகளை கொண்டிருப்பார். இது நடிகர் அஜித் அவர்களின் பிறந்த எண் ஒன்றுக்கான குண அமைப்பாகும். நடிகர் அஜித் அவர்களின் தேதி, மாதம், வருடம் கூட்டி வரும், அதாவது ஒன்று ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னை கூட்டி வரும் விதி எண்ணான இருபத்தி நான்கை பற்றி சுருக்கமாக பார்ப்போம்.
நடிகர் அஜித் அவர்கள் பள்ளி பருவம் முதல் குடும்பத்தினர் மற்றும் நண்பர்களுடன் இணக்கமாக பழகும் தன்மை கொண்டவராகவும், பள்ளி பருவத்திலே தான் சார்ந்த வகுப்பை அல்லது பள்ளியை கட்டிக்காக்கும் திறமை கொண்டவராகவும் மாணவர்கள் மத்தியில் புகழ்பெற்ற முதல் மாணவராகவே வளர்ந்திருப்பார். சிறு வயது முதல் ஒழுங்கு, கட்டுப்பாடு மற்றும் தான் தேர்ந்தெடுக்கும் எந்த ஒரு விஷயங்களையும் விட்டு கொடுக்காமலும் சலிக்காமலும் கடினமாக உழைத்து தன்னுடைய இலக்கை அடைந்து தன்னம்பிக்கையோடு வளர்ந்திருப்பார். விதி எண் இருபத்தி நான்கு என்பது சுக்கிரனின் ஆதிக்கம் கொண்ட எண் என்பதால் இவருடைய இளம் வயதில் விதிவசத்தால் சுக்கிரனின் கலைத்துறையான சினிமா துறையில் தன்னுடைய பயணத்தை தொடர ஆரம்பித்தார். நடிகர் அஜித் அவர்களின் கடின உழைப்பு மற்றும் பொறுப்பான செயல்பாடுகள், நிர்வாகத்திறன் போன்ற குணங்களால் நடிகர் அஜித் அவர்கள் சினிமா துறையில் ஈடுபட்டு தன்னுடைய திறமையை வெளிப்படுத்தி மக்கள் மனதில் தனி மற்றும் தலை இடத்தை பிடித்தார். நடிகர் அஜித் அவர்கள் தன்னுடைய குடும்பத்தின் மீது அதிக பாசம் கொண்டவராகவும் அவர்களுடன் அதிக நேரம் செலவிட ஆர்வம் கொண்டவராகவும் இருப்பார். நடிகர் அஜித் அவர்கள் மனதில் ஒன்று வைத்து வெளியில் ஒன்று பேசுபவராக இல்லாமல் நேர்மையாக பேசும் குணம் கொண்டவராகவே இருக்கிறார். நடிகர் அஜித் அவர்கள் குடும்பம் மற்றும் தன்னுடைய ரசிகர்களை இரு கண்களாக பார்க்கும் சமுதாய உறவுகளுக்கு அதிக முக்கியத்துவம் மற்றும் தன்னுடைய ரசிகர்களின் நலனுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கும் பரந்த மனப்பான்மை கொண்ட நேர்மையான மனிதராக தன்னை அடையாளப்படுத்திக் கொள்வார். நடிகர் அஜித் அவர்கள் தன்னுடைய முதுமை காலத்தில் நிலையான அமைதியான குடும்பம் மற்றும் தன்னுடைய நெருங்கிய உறவுகளிடம் மகிழ்ச்சியாக பொழுதை கழித்தும் பொருளாதார ரீதியில் மிக உயர்ந்த நிலையிலும் இருப்பார். நடிகர் அஜித் அவர்கள் தன்னுடைய ஓய்வு நிலையான முதுமை காலத்தில் மற்றவர்களுக்கு உதவுவதில் ஆர்வம் கொண்டு தொண்டு நிறுவனங்கள் மற்றும் சமூக நலப்பணிகளில் தன்னை ஈடுபடுத்தி கொண்டும் வாழ்க்கையின் இறுதி வரை இன்றைய சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் போன்று சினிமா துறையில் தம்மை முழுமையாக ஈடுபடுத்தி கொண்டு சமூக முன்னேற்றம் மற்றும் விழிப்புணர்வுக்கான பல நல்ல கருத்துக்களை மக்கள் மனதில் புதிய பதிய வைக்கும் தலை நாயகனாகவே ஜொலிப்பார். வாழ்க்கையின் அனுபவங்களை பேர குழந்தைகள் மற்றும் தன் சமூகம் சார்ந்தவர்களிடம் பகிர்ந்து கொண்டு தான் சமூகம் சார்ந்த அனைவருக்கும் வழிகாட்டியாக விளங்கி சாதனைகளால் புகழ் மற்றும் விருதுகள் பல இவரை தேடி வரும் உயர்ந்த மற்றும் புகழ்பெற்ற மனிதராக தன்னுடைய இறுதி காலத்தை மகிழ்ச்சியோடு கழிப்பார். நன்றி.